J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நலம் வேண்டி நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், தகாத செயல் புரிந்திட அஞ்சி நாணுவதும், எல்லோரிடமும் ஆணவமின்றி பணிவுடன் நடந்து கொள்ளுவதும் ஒருவரின் நலத்தையும் அவர் பிறந்த குலத்தையும் உயர்த்தக்கூடியவைகளாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். சிந்தனைக்கு: தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் அகந்தை உடையவர்களாய் மனமேட்டிமையில் நடவாமல், சிலுவையில் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்திய உம்மை போல நாங்களும் எங்களை தாழ்த்தி பணிவோடு நடந்து கொண்டு நன்மையை பெற்று சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.